ஐயா சாமி, பழைய பட்டு புடவை இருந்தா போடுங்க ஐயா.
அம்மா தாயே, பழைய பட்டு புடவை வந்தா போடுங்கம்மா.
என்ன இது, காசு பணமா கேக்குறான்? பழைய பட்டு புடவை தானே, கொடுப்போம்.
அதெல்லாம் இல்ல, கிளம்பு கிளம்பு.
நீங்க நல்லா இருப்பீங்கம்மா.
ஏய், இங்க வா. பசிக்கு சாப்பாடு எதாவது கேட்பாங்க, நீ என்ன பட்டு புடவை கேட்கற?
ஐயா, அங்க கூட்டு போறேன் வாங்க.
அப்படி நாங்க வந்த இடம் தாங்க பாலாஜி பட்டு சென்டர்.
அண்ணே வணக்கண்ணே.
வாங்கண்ணே.
அண்ணே, இந்த பழைய பட்டு புடவைலாம் உங்ககிட்ட கொடுத்தா என்னென்ன தருவீங்க?
பணம் தானே தருவோம்.
என்னது, பட்டுக்கு பணமா?
ஆமாண்ணே, இந்த செக் பண்ணி சொல்றேனே. என்ன சாதாரண கடப்பா ஸ்டோனுங்க. இதுல உரசும் போது பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல வந்தா இது போகுங்க. இந்த மாதிரி ரெட் கலர்ல வந்தா போகாதுங்க. இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகும். இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகுங்க. இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு போகுங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கிடைக்குங்கண்ணா. இதுல இருபத்தெட்டாயிரம் இருக்குன்னா இதுல முந்நூறு ரூபாய் இருக்குங்கண்ணா. நீங்க நேர்ல வர முடியாதுங்க, வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஸ்கிரீன்ல சரி நம்பருக்கு வந்து நீங்க போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா அது எவ்வளவுக்கு விலை மதிப்புன்னு நான் சொல்லப்படுங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்க கொரியர் வச்சுட்டா கூட போதுங்க. ஜிபே அல்லது போன் பேல பேமெண்ட் அனுப்பிடுவாங்க. பட்டு புடவை மட்டும் இல்லைங்க, கிழிந்த ரூபா நோட்டு கூட எப்படி இருந்தாலும் வாங்கிருக்கு, எலி கடிச்சிருக்கு, ஃபயர் ஆயிருக்கு, இந்த மாதிரி எப்படி கண்டிஷன்ல எப்படி கிழிஞ்சா கூட வாங்கிக்கலாம் மக்களே. இப்ப கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கரூர்ல பாத்தீங்கன்னா மினி பேருந்து நிலையம், காமாட்சி அம்மன் கோயில் அருகில், துளசி பார்மில் ஸ்கில்புரம், ராசி பிளாசா, கரூருங்க.
A few moments later.
அம்மா தாயே, பழைய பட்டு புடவை இருந்தா போடுங்கம்மா.